நம சிவாய. sivan அப்படின்னாலே பரம்பொருள். பரம் அப்படின்னா உச்சம், பர அப்படின்னா உயர்நிலை, அதற்கு மேலே வேற எதுவும் இல்லை. அந்த நிலையை அடையக்கூடியவர்கள் அல்ல அந்த பொருளை அடையக்கூடியவர்கள் முக்கியமாக அவங்க வந்து மேற்கொள்ளக்கூடிய விரதம் இந்த சிவராத்திரி. சிவராத்திரி அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் சதுர்தசி, அதாவது அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய நேரம் தான் சதுர்தசி திதி. அந்த திதியில் sivan ஐ நாம் வந்து வணங்கணும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி தான். ஆனால் இந்த மாசி மாதம் மட்டும் ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி அப்படின்னாலே கும்பம், கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்க நேரம். சூரியன் இந்த கும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குடம், குடத்துக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது. அது போல் நமக்குள்ளே இருக்கிற ஜீவாத்மாவுடைய தன்மை தெரியாது. பரமாத்மாவை நம்ம உணரணும் அப்படின்னா இந்த ஜீவாத்மாவுடைய எண்ண அலைகளையும் அந்த ஆற்றலையும் ரொம்ப அதீதமாக நம்ம வந்து உயர்த்த வேணும். அதற்கு நமக்கு உதவக்கூடிய ராத்திரி இந்த சிவராத்திரி.